என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை இந்த வராகி வரவழைக்கப் போகின்றேன். அப்படி என்ன தேதியை இந்த தாயானவள் உன் கண் முன்னால் காட்டியிருக்கின்றாள் என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில் நான் சொல்லக்கூடிய ஒருவர் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். மிக பெரிய திருப்பங்கள் எல்லாம் நடந்து உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். என் குழந்தைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்த பொழுதும் அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுக்க வேண்டி இந்த வராகி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி வரக்கூடியவர் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புத மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். என்னதான் உன்னை ஆட்டி படைத்தது, என்ன விஷயங்கள் தான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தது என்று எண்ணி நீ வருந்துவதற்கு பதிலாக நமக்கு நிச்சயமாக உதவி கிடைக்கும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றாள். அதனால் அந்த உதவியை நாம் எதிர்பார்ப்போம். அதற்கு முன்பாக நாம் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் நாம் சரியாக செய்து கொண்டிருப்போம் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள், உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகள் என்று இவையெல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரப்போகின்றது. நீ இழந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக திரும்ப கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுமே இனி எப்படியும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்கத்தான் வருகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நீ தெளிவாக கேள். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகளை உன் கண் முன்னால் நிச்சயமாக எடுத்து காட்டுகின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ நினைத்து பார்க்கும் முன்னமே இந்த வாழ்க்கை பல விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து விடுகின்றது.
எத்தனை எத்தனையோ சோதனைகளுக்குட்பட்ட உன் வாழ்க்கை இப்பொழுது உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. இனி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சந்தோஷம்தான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான முழு மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வர காத்து கொண்டிருக்கின்றது. சந்தோஷங்களை முழுமையாக இனி நீ பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிறைவு இனிமேல் கிடைக்க வேண்டும். எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கை உன் சூழ்நிலைகளை தெளிவாக்கி தர வேண்டும். இதையெல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகாவது உன் வாழ்க்கையில் நீ தெளிவோடு இருக்கிறாயா என்று பார்க்கலாம் என்றுதான் அம்மா எதுவும் செய்யாமல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் அனுப்பக்கூடியவர் அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி தர வரவில்லை. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்லதொரு திருப்பம், இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று கேட்ட ஒரு விஷயம், உன்னை சூழ்ந்து வந்த கஷ்டங்கள், உனக்கிருந்த அத்தனை சங்கடங்கள் என்று இவை எல்லாவற்றையும் போக்கிக் கொடுக்கக்கூடிய ஒருவர்தான். இவரை நீ எப்பொழுதுமே முதலில் பார்த்துவிட்ட பிறகுதான் எந்த ஒரு செயலையுமே நீ செய்ய தொடங்குவாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கினை வகுத்து கொண்டிருந்தவர். அப்பேற்பட்ட இவரை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாமா? இப்பொழுது இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது என் பிள்ளை. அதனால் இந்த நேரத்திலும் இதை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாய் என்றால் உனக்கு கிடைக்கின்ற உதவி யாரால் கிடைக்கின்றது என்று உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அது மட்டுமல்லாமல் உனக்கு நடந்த விஷயங்களும் எதனால் என்று உன்னை அறியாமலேயே போய்விடும். இதை புரிந்து கொண்டு என்னவென்று உணர்ந்து கொண்டு இனியாவது நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. கஷ்டங்களை கடந்துவிட்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில், துன்பங்களை கடந்துவிட்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். அதற்கு இவரினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்க வேண்டும். இவரினுடைய அன்பை பெற்றுவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சர்வ நிச்சயமாக உன் வசமாக மாறிவிடும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுத்துவிடும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் குழந்தை, மனவேதனை நிறைந்த வாழ்க்கை என்று சொன்ன உன் வாயால் இல்லை இல்லை, இதுதான் எனக்கான சந்தோஷமான வாழ்க்கை என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சந்தோஷத்தை திரும்ப உன் கைகளில் கொடுக்க வேண்டும். எல்லாமும் உன் வசமாக மாற வேண்டும். மாறினால் இனி எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உன்னுடையதாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ இழந்து விட்டதை எண்ணி வருத்தப்பட்ட நேரத்தை சற்று நினைத்து பார். நாம் எதற்காக வருந்தினோம், அது நமக்கு நல்லதற்காகத்தானே நடந்தது என்பது உனக்கு புரிய வரும். அதாவது உன்னுடைய நல்லதற்காக நடந்த விஷயங்களை கூட நீ சரிவர புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாய். அது உனக்கு நன்மைக்குத்தான் நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம்தான் இது. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு ஆட்டி படைத்தது. இப்பொழுது ஒன்றுமே இல்லாததாக இந்த விஷயங்கள் எல்லாம் மாறி இருக்கின்றது என்பதனை எண்ணி என் பிள்ளை நீ சந்தோஷம் அடையத்தான் வேண்டும். என் தங்கமே, மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இனிமேல் வருகின்ற சூழ்நிலைகளை நீ தெளிவாக உணர்ந்து விடத்தான் வேண்டும். இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் வந்து உதவியை செய்யக்கூடியவர் இது நாள் வரையிலும் நீ பட்ட அத்தனை அவமானத்திற்கும் உனக்கு பதில் தரக்கூடிய ஒருவராக இருக்கப் போகின்றார். அவர் யார் என்றால், என் பிள்ளையே, இந்த தேதியில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கக்கூடியது என்ன தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி நாள். இந்த நாளில் விநாயகர் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகின்றார். அவரிடத்தில் உனக்கான வேண்டுதலை நீ ஏற்கனவே வைத்து விட்டாய். பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த பதில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். அவரினுடைய அன்பு உனக்கு முழு மனதோடு கிடைக்கும். நீ ஏங்கிய விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்கும். இத்தனை நாளும் நீ விரும்பிய உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கும். நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையாக மாறும். நீ கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளை வந்து சேரும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கிய உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று தானே சொல்ல வேண்டும். அப்படித்தான் இப்பொழுதும் உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கிக் கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு விருப்பங்களையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இவரிடத்தில் பொய்மை இருக்கக்கூடாது. நீ உண்மையான எண்ணத்தோடு இவர் முன்னால் சென்று நின்று கொண்டிருப்பாயானால் இவர் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி என்னுடையது. இப்பொழுது விநாயக பெருமான் உன்னை தேடி வரும் பொழுது அது தெரியாமல் நீ விட்டுவிடக்கூடாது. விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக அவருக்கு நீ பூஜைகளை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு தீபத்தையாவது ஏற்றி வைத்து நீ உன்னுடைய இல்லத்தை இருட்டடைய செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கே அவரை இருட்டடைய செய்துவிட்டு நீ அங்கே கோவிலுக்கு சென்று பூஜைகளை கலந்து கொண்டு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன் இல்லம் வெளிச்சமாக மாற வேண்டும். உன் இல்லத்தில் தெய்வ சக்தி நடமாட வேண்டும்.
இல்லாது போனால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இல்லை என்பது உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். அதனால் நல்ல நாளில் உன் இல்லத்தை இருட்டடைய செய்யாமல் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நினைவில் கொண்டு நிச்சயமாக விநாயகரை வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷம் உன்னுடைய முழுமையான மனநிறைவை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து காட்டி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.